தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு Vietnam தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Vietnam சோசலிச குடியரசு என்பது தென்கிழக்கு ஆசியாவின் கிழக்கு விளிம்பில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் ஹனோய் ஆகும். இங்கு சுமார் ஆறு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இங்குள்ள மக்கள் தொகையானது சுமார் பத்து கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இந்த Vietnam ஐம்பத்தி ஏழு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய விவசாயம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், இவர்களுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி Vietnam தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சுமார் பத்து கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட Vietnam தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. ரட்சிப்பு கர்த்தருடையது அல்லவா ஆண்டவரே. அப்பா, இங்குள்ள ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. மதம் இல்லை என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறவர்கள் கிறிஸ்துவின் அன்பை ருசிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள கிறிஸ்தவர்கள் ஆண்டவரே கர்த்தருக்குள் வேரூன்றினவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. தங்களுடைய தேசத்துக்காய் கருத்தாய் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த Vietnam தேசத்தின் பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இங்குள்ள தொழில் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இவர்கள் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. இந்த Vietnam தேசத்துக்காக ஜெபிக்கிற மக்கள் ஆண்டவரே அங்குள்ள திருச்சபையில எழும்பத்தக்கதாய் ஆண்டவரே திறப்பில் நின்று ஜெபிக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, கர்த்தருடைய ஆளுகை இந்த Vietnam தேசம் முழுவதும் ஊற்றப்படட்டும். கர்த்தர் அப்படியே செய்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.